ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெற்ற காலத்திலே இருந்து இன்றைக்கு வரை எந்த ஒரு நல்ல பாடத்தையும் கற்றுக்கொள்ளாத நாடு உலகத்திலே ஒன்று உண்டு என்று சொன்னால் அது பாகிஸ்தான் தான் பங்களாதேஷை இணந்தும் இன்றைக்கும் தீவிரவாதத்தை உற்பத்தி செய்கின்ற நாடாக இருக்கிறார்களே தவிர தங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர் ஒருபோதும் நடவடிக்கை எடுக்கவில்லை மீண்டும் அவர்கள் இந்தியாவை சீண்டி இருப்பதும் மக்களை கொன்று குவித்திருப்பதும் ஒரு அப்பாவி மக்கள் அங்கு தங்களுடைய விடுமுறை கழிப்பதற்காக சென்றவர்களை கொன்று குவித்திருப்பதற்கு சரியான பாடத்தை கற்றுக்கொள்கின்ற விதமாக இந்தியாவினுடைய நடவடிக்கையில் இருக்கும் பாஜாவையும் பாகிஸ்தானிய தீவிரவாதிகளையும் ஆதரிக்கின்ற போக்கை நாம் கைவிட வேண்டும் இஸ்லாமியர்கள் என்பது வேறு இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்பது வேறு என்பதை தமிழ் மக்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் பல்கலைக்கழகம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் விதமாக வந்திருக்கிறது கேரள கவனவர்கள் பொறுத்த பொறுத்தளவில் கவுனர் தான் துணைவேந்தரை நியமிக்கின்ற அதிகாரத்தை பெற்றவர் என்று அதே உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது இப்பொழுது அதற்கு மாறான தீர்ப்பு வந்திருக்கிறது சட்ட வல்லுநர்களை கொண்டு இதற்கு ஒரு சரியான தீர்வை காண வேண்டும் நிச்சயமாக வெகு விரைவில் எதிர்காலத்தில் இது போன்று கருத்து மோதல்கள் வருவது நல்லதல்ல என்பதை மனதில் கொண்டு புரிய தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன்

ஜனநாயக அரசியல் மாற்றங்கள் சாதாரணம் ஆனால் எத்தகைய மாற்றம் வரும் என்று நான் கூற இயல